PKR துணைத் தலைவராக நூருல் இசா அன்வார் வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நூருல் இசா அன்வார் 9803 வாக்குகளையும் ரபிசி ரம்லி 3866 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மத்திய தேர்தல் குழு தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிகா முஸ்தபா நேற்று இரவு பசாடா சர்வதேச மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற PKR 2024-2025 தேசிய மாநாட்டில் அதிகாரப்பூர்வ முடிவை அறிவித்தார். அந்த வகையில் தலைவராக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துணைத் தலைவராக நூருல் இசா அன்வார் வெற்றி பெற்றுள்ளனர். சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரி, நெகிரி செம்பிலான் மந்திரி பெசார் அமினுடின் ஹாரூன், மத்திய அமைச்சர் சாங் லீ காங் மற்றும் சுங்கைபுலோ MP R Ramanan ஆகியோர் 2025-2028 பதவி காலத்திற்கான PKRஇன் 4 உதவித் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். 4 பதவிகளுக்கு போட்டியிட்ட 8 வேட்பாளர்களை இந்த நால்வரும் தோற்கடித்தனர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட துணைத் தலைவர் நூருல் இசா அன்வாருடன் இணைந்த அமீருடீன் மற்றும் ரமணன் இருவரும் முறையே 7955 வாக்குகளையும் 5985 வாக்குகளையும் பெற்றனர். முன்னாள் துணைத் தலைவர் ரவிசி ரம்லியின் ஆதரவு வேட்பாளர்களான ஷாங் மற்றும் அமீனுடீன் முறையே 5757 மற்றும் 5889 வாக்குகளை பெற்றனர். நடைபெற்று முடிந்த PKR கட்சி தேர்தலில் PKR இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவு தலைவர்களாக கமில் முனீம் மற்றும் ஃபத்லினா சீடேக் ஆகியோர் முறையே புதிய தலைவர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பிரதமர் அன்வார் இப்ராஹிமின் அரசியல் செயலாளராக பணியாற்றும் கமில் இளைஞர் தலைவர் பதவியை போட்டியின்றி வென்றுள்ளார். கோத்தா டமன்சாரா சட்டமன்ற உறுப்பினரும் சிலாங்கூர் PKR இளைஞர் தலைவர் இஸ்வான் காசின் PKR இளைஞர் பிரிவு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புக்கிட் மெலாவதி சட்டமன்ற உறுப்பினர் ஜுவைரியா ஜுல்கிப்லி மகளிர் பிரிவு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கியின் பதவிக்காலத்தை நீட்டிக்கும் அரசாங்கத்தின் முடிவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தற்காத்து பேசினார். இவ்விவகாரத்தில் தைரியமான ஒருவரை கண்டுபிடிப்பது கடினம் என்று அவர் தெரிவித்தார். தேவைப்பட்டால் ஒரு புதிய தலைவரை நியமிக்க முடியும் என்றாலும் 2020 முதல் தனது பதவியில் இருக்கும் அசாமை போலவே மாற்றாக வருகிறவர் உறுதியை காட்டுவார் என்று தனக்கு நம்பிக்கை இல்லை என்று அன்வார் கூறினார். தேவைப்பட்டால் ஒரு புதிய தலைவரை நியமிக்க முடியும் என்றாலும் 2020 முதல் பதவியில் இருக்கும் அசாமை போலவே மாற்றாக வருகிறவர் உறுதியை காட்டுவார் என்று தனக்கு நம்பிக்கை இல்லை என்று அன்வார் தெரிவித்தார். அவரது பதவி நீட்டிப்பு குறித்து நிறைய விமர்சனங்கள் வந்துள்ளன என்பதை தாம் மறுக்கவில்லை என்றும், ஆனால் MACC 30 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் பெரிய முதலைகளை பின்தொடரும் அளவுக்கு துணிச்சலாக இருப்பது இதுவே முதல் முறை என்றும் அன்வார் நேற்று இரவு PKR தேசிய மாநாட்டில் தெரிவித்தார். தேவைப்பட்டால் நாளை அவரை மாற்ற முடியும். ஆனால் அடுத்த நபர் அவ்வளவு துணிச்சலானவராக இருப்பாரா என்று தமக்கு தெரியவில்லை என அவர் கூறினார். எனவே இன்னும் துணிச்சலான ஒருவரை கண்டுபிடிக்கும் வரை அவருக்கு இடம் கொடுப்போம். ஆனால் இதற்கிடையில் அவருக்கு எங்கள் முழு ஆதரவையும் வழங்குவோம் என்று அன்வார் தெரிவித்தார். காலம் சென்ற டேம் ஜைனுடீன் மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு சொந்தமான விலை மதிப்புமிக்க சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்காக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC புதிய விசாரணையை தொடங்கியிருப்பதை முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கடுமையாக சாடியுள்ளார். மற்றவருக்கு சொந்தமான சொத்துக்களை எளிதாக அபகரித்துக் கொள்ளக்கூடாது என்றும் அது கொள்ளைக்கு சமமானதாகும் என்றும் அவர் சாடினார். கோலாலம்பூரில் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி ஒன்றுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். டைம் ஒரு குற்றவாளி அல்ல என்று குறிப்பிட்ட அவர், அவர் திருடியதாக நிரூபிக்கப்பட்டால் அவரிடம் என்னென்ன சொத்துகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் நீங்கள் பறிமுதல் செய்து கொள்ளலாம் என்று மகாதீர் தெரிவித்தார். முன்னாள் நிதி அமைச்சரான டைம் மற்றும் அவரின் குடும்பத்தினரின் வசம் உள்ள மதிப்பு வாய்ந்த சொத்துகள் தொடர்பாக 8 புதிய விசாரணை கோப்புகள் திறக்கப்பட்டுள்ளதாக நேற்று முன்தினம் MACC தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட PKR கட்சி தேர்தலின் முடிவுகள் வெளிவந்துள்ள நிலையில் அதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்டது போல் ரவிசி துணைத் தலைவர் பதவியை இழந்திருப்பது சோகம்தான் என்றாலும் கடந்த காலத்தில் அவர் என்ன செய்தாரோ, என்னவெல்லாம் பேசினாரோ அதேதான் திரும்பி இருக்கிறது என்று அவர் கூறினார். திருவிளையாடல்கள் எப்போது வேண்டுமானாலும் திசை மாறலாம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றும் கடந்த கால தில்லுமுள்ளுகளே இப்போதும் அரங்கேறி ரவிசிக்கு எதிராக திரும்பியிருக்கிறது என்றும் அவர் கூறினார். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது போல் அவர் வைத்த வினை அவரையே சுட்டுவிட்டது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் சுட்டிக்காட்டினார். ஆன்லைனில் வாக்களிப்பு முறையை கொண்டு வந்தவர்கள் ரவிசியும் நூருல் இசாவும் தான். இன்று ரவிசிக்கே அது வினையாக வந்திருக்கிறது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். இருந்த போதும் ரவிசி உட்பட தேர்தலில் போட்டியிட்ட அத்தனை பேருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் வெற்றி பெற்றவர்கள் மக்கள் நலன் கருதி தங்களுக்கான அங்கீகாரத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் ஓம்ஸ் பா தியாகராஜன் கேட்டுக்கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.